ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ. செவிக்கினிய கதைகளில் சிறந்த பாகவத கதை. பகவான் எடுத்த உருவங்களோடும் அவற்றிற்கு அமைந்த நாமங்களோடும் சம்பந்தம் அற்றிருக்கிற பொருள்களை வர்ணிக்கிற உமது மதி தெளிவற்றதாகி எப்பொழுதும் எவ்வகை நிலைமையும் பெறாது எப்பொழுதும் வியாகுலமாகவே இருக்கும். நீர் ஏதேனும் ஒன்றை சொல்லினும் அது பகவானுடைய செயல்களும் உருவங்களும் நாமங்களும் அமைந்து இருக்குமாயின் அப்பொழுதே உனது மனம் தெளிவுற்று நிலைமை பெறும். புத்தி வியாகுலம் அற்று இருக்கையாவது பகவானுடைய செயல்களையும் உருவங்களையும் நாமங்களையும் உட்கொண்டிருப்பதே. உமது மனத்திற்கு அப்பொழுதே சித்தி உண்டாகும். ஏதேனும் ஒன்றை சொல்ல நினைத்தாலும் அது பரமபுருஷனுக்கு உட்படாமல் அவனை காட்டிலும் வேறுபட்ட சுதந்திர வஸ்துவாக சொல்லுவதானால் அந்த பரமபுருஷன் செய்த தேவ மனுஷ்யாதி உருவங்களையும் அவற்றிற்கு இணங்க அந்தந்த நாமங்களையும் உள்ளபடி அறியாமல் பிரமிப்பு உண்டாகும். எப்பொழுதும் முக்கியமாக பரமபுருஷனுடைய சரித்திரத்தையே வர்ணிக்க வேண்டும். ஏதேனும் ஒன்றை சொல்ல வேண்டியிருந்தால் அதையும் அவனுடைய விபூதியாகவே அவனுக்கு உட்பட்டதாகவே வர்ணிக்க வேண்டும். அப்படி சொன்னால்தான் மதி தெளிவுற்றதாக இருக்கும். இயற்கையாகவே அர்த்த காமங்களில் விருப்பமுடைய ஜனங்களுக்கு அவற்றை நிறைவேற்றி கொடுக்கும் தர்மத்தின் வழிகளை பாரதம் என்னும் பிரபந்தத்தினால் அறிவித்த நீர் ஜனங்களுக்கு நன்மையை செய்ய முயன்று அவற்றிற்கு கெடுதியே செய்தீர். நீர் செய்ய நினைத்ததற்கு நேர் விபரீதமே நேர்ந்தது. நான் இப்படி சொல்லினும் ஜனங்கள் தம் இஷ்டப்படி மோட்ச மார்க்கத்தில் நடக்கட்டுமே. மற்றும் பாரதத்தில் சில இடங்களில் அர்த்த காமங்கள் சிறந்தவை அன்று, அவற்றை துறந்து மோட்ச மார்க்கத்தில் நடப்பதே நலம் என்றும் சொல்லியிருக்கிறபடியால் என்மேல் பிசகில்லை என்கிறீரோ?
சர்வ ஞானியாகிற உம்மை தவிர மற்ற ஜனங்கள் எல்லாம் எல்லாம் அறிந்தவர் அல்லர். அந்த ஜனங்கள் உமது வார்த்தையை கேட்டு அர்த்த காமங்களே மேலான புருஷார்த்தங்கள் என்றும் அவற்றிற்கு வேண்டிய உபாயங்களை அனுஷ்டிப்பதே மேலான தர்மம் என்றும் நினைத்து அந்த தர்ம அர்த்த காமங்கள் என்கிற திரிவர்க்கத்தை தடுக்க நெஞ்சிலும் நினைவு கொள்ளாமல் இருக்கின்றனர். நீர் பாரதத்தில் திரிவர்க்கம் எனப்படுகின்ற தர்ம அர்த்த காமங்களை பறக்க சொல்லியிருக்கிறபடியால் ஜனங்கள் அவற்றை துறந்து மோட்ச மார்க்கத்தில் நடக்க வேண்டும் என்பதே உமது கருத்தென்று அறியாமல் இருக்கின்றனர். தெரியாத ஜனங்களுக்கு தெரியாமல் போனால் போகட்டும், எல்லாம் அறிந்தவன் என் கருத்தை அறிவான் அல்லவா என்கிறீரோ? பிரபுவாகிய இந்த பகவானுடைய அபார சேஷ்டிதத்தை நிவிருத்தி தர்மம் என்கிற பிரபத்தி மார்க்கத்தில் பேரறிஞன் சுகமாக அறிவான் என்பது வாஸ்தவமே. ஆயினும் அத்தகைய மனிதன் கிடைப்பது அரிது. ஆகையால் ரஜஸ் முதலிய குணங்களின் மூலமாய் வருகிற ராகாதி தோஷங்களால் பிரவிற்த்தி மார்க்கத்தில் போகின்றவரும் ஆத்ம ஞானம் அற்றவரும் ஆகிய மற்ற ஜனங்கள் அந்த விபுவின் சேஷ்டிதத்தை அறியும்படி அதை ஒரு பிரபந்தமாகச் செய்வீராக. பிரபந்தங்களை இயற்றுவது தெரியாத விஷயங்களை தெரிவிப்பதற்காகவே. தாமே தெரிந்தவர்க்கு நாம் தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. தெரியாதவர்களுக்கு நமது பிரபந்தத்தினால் உண்மை ஏற்படாதாயின் அது வீணே. ஆகையால் அர்த்த காமங்கள் துறக்கத் தகுந்தவை என்றும் பகவானுடைய சரித்திரங்களை அறிதலே மேலான புருஷார்த்தத்தை நிறைவேற்றும் உபாயம் என்றும் இவ்விஷயத்தை அறிஞர் சுகமாக அறிவதற்கும் அறிவில்லாத மனிதர் புதிதாக அறிவதற்கும் ஒரு பிரபந்தம் செய்வீராக.
ஒருவன் தான் விரும்பின பலனை நிறைவேற்றும் பொருட்டு பகவானிடத்தில் பக்தி இல்லாமல் ஏதேனும் ஒரு தர்மத்தை செய்யும் தன்மையை துறந்து பகவானுடைய பாதார விந்தத்தை பணிய முயன்று அந்த முயற்சி நிறைவேறுவதற்கு முன்னமே மரணம் அடைவானாயின் அவனுக்கு எங்காயினும் ஏதேனும் கெடுதி உண்டாகுமோ? உண்டாகாது. நல்லதை செய்பவன் ஒரு காலும் கெடுதி அடைய மாட்டான். பகவானுடைய பாதார விந்தங்களை பணியாமல் தான் ஏதேனும் ஒரு தர்மத்தையே அனுஷ்டிப்பவன் எந்த பலனை பெறுவதைக் கண்டோம்? ஏதும் பெறுவதாக காணவில்லை. தாம் அனுஷ்டித்த தர்மங்களுக்கு பலனாக ஸ்வர்காதி லோகங்களை அடைந்தும் புண்ணியம் க்ஷீணித்த உடனே மனுஷ்ய லோகத்தில் வந்து விழுவார்கள். பகவானுடைய பாதங்களை பணிபவன் ஒரு காலும் அங்கனம் நழுவ மாட்டான். பிரம்மாதி லோகங்களிலும் கீழ் பாதாளம் முதலிய லோகங்களிலும் திரிகின்ற ஜீவராசிகளுக்கு எந்த சுகம் கிடைக்காதோ பரபிரம்மத்தை அனுபவிக்கும் சுகத்தை நிறைவேற்றிக் கொடுக்கவல்ல உபாயத்தை அறிவிப்பதற்காகவே பேரறிஞனான பண்டிதன் பிரயத்தனம் செய்ய வேண்டும். அவரவர் வேண்டாதிருப்பினும் ஒரு பிரயத்தனமும் இல்லாமல் தன் தமது கர்மத்தின்படி துக்கங்களை எங்ஙனம் பெறுகின்றார்களோ அங்ஙனமே மற்ற சுகங்களையும் பெறுகின்றார்கள். பலன்களை விரும்பாமல் செய்யும் வர்ணாசிரம தர்மங்களால் உண்டாகிற பக்தியை தவிர மற்ற உபாயங்களால் நெடுநாள் வருந்தி பெறும் மற்ற சுகமெல்லாம் துக்கமே. ஓ பாதராயணரே, வியாச முனீஸ்வரரே, மோட்ச பூமியை கொடுக்கும் தன்மையான பரம புருஷனை பணியும் தன்மையுடையவன் சம்சாரத்தில் இருந்து விடுபடுவான் அன்றி எவ்விதத்திலும் அவன் கால் தாழ மாட்டான். பக்தி யோகத்தில் முயன்று அது கைகூடப் பெறாதவனும் கேவல காமிய கர்மங்களில் முயன்ற மற்றவன் போல் சம்சாரத்தில் கால் தாழ மாட்டான்.
பக்தி யோகம் கைகூடாமலே மரணம் அடைவான் ஆயினும் ஜென்மாந்திர வாசனையால் பகவானுடைய பாதார விந்தங்களை தவிர மற்ற உபாயம் இல்லை என்னும் பிரபத்தி மார்க்கத்தை மறவாமல் அதை விட விரும்ப மாட்டான். ஏனெனில் முகுந்தனை பணியும் தன்மை உடையவன் நிகரில்லாத ஆனந்தமே வடிவாகப் பெற்ற பரமாத்மாவை கைப்பற்றினவன் அல்லவா? அரிய பெரும் பொருள் கைப்பற்றவன் அதை எவன்தான் விட விரும்புவான்? இந்த பிரபஞ்சத்திற்கு வளர்தல், மறைதல், பிறத்தல் ஆகிய இவை எவனிடத்தில் இன்று உண்டாகின்றனவோ அப்படிப்பட்ட பரமபுருஷன் இந்த உலகத்தில் தான் படைத்த சேதனா சேதன வஸ்துக்கள் எல்லாவற்றிலும் புகுந்து இவை எல்லாம் அவனே என்னும்படி எங்கும் அமைந்து ஜகத் ஸ்வரூபனாயிருந்தும் இதை காட்டிலும் வேறுபட்டிருப்பவன். இப்படிப்பட்ட பகவானுடைய குண சமூகங்களை நீர் ஸ்வயமாகவே அறிவீர். ஆயினும் நீர் கேட்டதற்காக சிறிது மாத்திரம் சொன்னேன். அவனுடைய குணங்கள் ஒவ்வொன்றும் அளவிட முடியாதவை. அது உமக்கு தெரிந்த விஷயமே. ஆகையால் நீர் இத்தகைய குண சமூகங்களை வர்ணிக்க வேண்டும். எல்லாவற்றையும் உள்ளபடி அறியும் திறமையுடைய நீர் பரமபுருஷனுடைய அம்சாவதாரமும் கர்மத்தினால் விளையும் ஜென்மமற்றவரும் ஆயினும் உலகத்தின் க்ஷேமத்திற்காக ஸ்வேச்சையால் அவதரித்தவரும் ஆன உம்மை நீரே அறிந்து கொள்வீராக. உம்முடைய உண்மை இத்தகையது. ஆகையால் இத்தகைய நீர் மகானுபாவனான பரமபுருஷனுடைய அவதாரம், சரித்திரம், குணம் முதலியவற்றை எடுத்துரைக்கும்படியான ஒரு பிரபந்தம் செய்வீராக. இப்படி செய்தால் நீர் செய்ய வேண்டியவைகளை செய்தவர் ஆவீர். அதனால் உமது மனம் தெளிந்து அசந்துஷ்டி எல்லாம் நீங்கும். பிரம்மன் முதலிய சிறப்புற்ற தேவதைகளால் புகழப்படும் தன்மையனும் சிறந்த புகழுடையவனுமாகி பகவானுடைய குணங்களை கீர்த்தனஞ் செய்கையே பிரயோஜனங்களெல்லாம் கைகூட விரும்பும் புருஷன் இயற்றின தவம், உபவாசம், முதலிய தவம், மந்திர ஜபம், வேதம் ஓதுதல், யாகம் முதலியன செய்தல், குளம் கிணறு முதலியன வெட்டுதல், தத்துவங்களை உணர்தல், ஈதல் ஆகிய இவற்றிற்கு அழிவில்லாத பயனென்று பிரயோஜனத்தின் உண்மை அறிந்த பண்டிதர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். பாரதத்தின் கிரந்தங்கள் மிகவும் பரந்து இருக்கிறபடியால் அதில் சாரமான அர்த்தத்தை கண்டுபிடிப்பது சமுத்திரங்கடைந்து அமிர்தம் எடுப்பது போன்றதே. மோட்சத்தில் இச்சையுடைய ஜனங்களுக்கு வேண்டிய அரும்பொருள்களை எல்லாம் சேர்த்து ஒரு பிரபந்தமாக செய்வீராக. தவம் முதலியன செய்யும் புருஷன் உத்தம ஸ்லோகனான பகவானுடைய குணங்களை சொல்லுவதிலும் கேட்பதிலும் விருப்பம் உண்டாகுமானால் அப்பொழுதுதான் அவன் செய்த தவம் முதலியவை எல்லாம் பலன் அளிக்கும். இல்லை என்றால் அவையெல்லாம் வீணே. ஆகையால் நீரும் பரமபுருஷனுடைய குணங்களை கீர்த்தனஞ்செய்து உமது தவம் முதலிய செயல்களை எல்லாம் பயன்பெறச் செய்து பிறரையும் அக்குணங்களை கேட்கச் செய்து பிரயோஜனம் கைகூடச் செய்வீராக. முனிவரே, நான் முன் கல்பத்தில் நடந்த ஜென்மத்தில் வேதம் ஓதும் சந்நியாசிகளுக்கு தாசியான ஒரு பெண்டிற்கு பிள்ளையாக பிறந்திருந்தேன். ஒரு சமயம் யோகிகள் சாதுர்மாசிய தீட்சையை கொண்டு இருப்பிடத்தை விட்டு போகாதிருக்க முயலுகையில் நான் பாலனாயிருக்கும் பொழுதே என்னை அந்த யோகிகள் சுஸ்ருஷை செய்ய அனுமதித்தார்கள். யோகிகள் எல்லாரிடத்திலும் ஒரே விதமான காட்சி உடையவர் ஆயினும் அவர்கள் நான் ஜிக்வாசாபலம் முதலிய சாபலங்கள் ஒன்றுமின்றி இந்திரியங்களை அடக்கிக் கொண்டு பாலர்க்கு இயற்கையாகவே ஏற்பட்ட விளையாடல்களிலும் பற்றற்று அனுகூலனாகி சொன்னபடி சுஸ்ருஷை செய்வதும் மிதமாக பேசுவதுமாய் இருக்க கண்டு என்னிடத்தில் கருணை கூர்ந்தார்கள்.
அவர்கள் எனக்கு தாங்கள் புசித்து மிகுந்த அன்னாதிகளை கொடுத்து என்னை சந்தோஷப்படுத்துகையில் நான் அவற்றை புசித்தேன். அதனால் பாகவதரிடத்தில் பிரீதி உண்டாவதற்கு தடையான பாபங்கள் எல்லாம் தீரப்பெற்றேன். பகவானிடத்தில் பக்தியுடைய அந்த யோகிகளுக்கு சுஸ்ருஷை செய்ய முயன்ற நான் பகவத் பக்தர்கள் ஆச்சரிக்கிற தர்மங்களில் பிரீதி உண்டாவதற்கு தடையான பாபங்கள் எல்லாம் தீர்ந்து பரிசுத்தமான மனமுடையவனாகி அந்த தர்மத்திலேயே ருசி உண்டாகப் பெற்றேன். மனத்தில் தர்ம ருசி உண்டான பின்பு தினந்தோறும் பகவானான கிருஷ்ணனுடைய கதைகளை பாடுகின்ற அந்த யோகிகளின் அனுகிரகத்தினால் மனத்திற்கு இனிமையான அந்த கிருஷ்ண கதைகளை கேட்டுக்கொண்டிருந்தேன். ஓ வியாசரே, அந்த கிருஷ்ண கதைகளை காலந்தோறும் மூன்று காலங்களிலும் ஸ்ரத்தையுடன் கேட்டுக்கொண்டிருந்த எனக்கு அனைவருக்கும் பிரீதியை கொடுக்கவல்ல பெரும் புகழுடைய பகவானிடத்தில் பிரீதி உண்டாயிற்று. அப்பொழுது பிரியமான புகழுடைய அந்த பகவானிடத்தில் ருசி உண்டாகப் பெற்ற எனது மதி எவ்வகை தடையும் இன்றி விளக்கமுற்றது. அந்த மதியால் பரபிரம்மம் உள்ளே புகுந்து தரிக்கப் பெற்ற நான் காரிய காரண ஸ்வரூபமான ஜெகத்தெல்லாம் என்னிடத்தில் இருப்பதாகவும் அந்த ஜெகத்தெல்லாம் என்னுடைய மாயையால் கற்பிக்கப்பட்டதாகவும் கண்டேன். பிரகிருதியின் பரிணாமமான தேகத்தை சேதனன் தரிக்கின்றான் என்றும் சேதனனை ஈஸ்வரன் தரிக்கின்றான் என்றும் ஆத்மாவும் தேகமும் வேறுபட்டவை என்றும் ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள சம்பந்தம் அழிக்க முடியாததென்றும் அறிந்தேன். இங்ஙனம் அந்த யோகிகள் பாடுகின்ற பகவானுடைய நிர்மலமான புகழை சரத்ருது வர்ஷருது ஆகிய இரண்டு ருதுக்கள் முழுவதும் மூன்று காலங்களிலும் கேட்டுக்கொண்டிருந்த எனக்கு மனத்தின் தோஷமான ரஜஸ் தமஸ் ஆகிய இவைகளை போக்கும் திறமையுடைய பக்தி உண்டாயிற்று.
அங்கனம் பக்தி உண்டாகப் பெற்று அனுராகமுடைய நான் பாலனாயிருந்தும் மிக்க வணக்கம் உடையவனாயிருந்தேன். கிரமத்தில் பாபங்கள் எல்லாம் தொலையப் பெற்றேன். இந்திரியங்களை வென்றேன். இத்தகைய நான் அந்த யோகிகளை தொடர்ந்து சுஸ்ருஷை செய்து கொண்டிருக்கையில் தீனரிடத்தில் பிரீதி செய்யும் தன்மை உடையவரான அம்மகானுபாவர்கள் முயன்று என்னிடத்தில் கருணை கூர்ந்து பகவான் தானே மொழிந்ததும் மிக ரகசியமும் ஆன தத்துவ ஞானத்தை எனக்கு உபதேசித்தார்கள். ஜகத்தை எல்லாம் படைப்பவனும் ஞானம் பலம் முதலிய குணங்கள் நிறைந்தவனுமாகிய வாசுதேவனுடைய மாயை என்னும் பிரகிருதியின் மகிமையை நான் எந்த ஞானத்தினால் அறிந்தேனோ, எந்த ஞானத்தினால் யோகிகள் அப்படிப்பட்ட வாசுதேவனுடைய ஸ்தானமான பரமபதத்தை பெறுகின்றார்களோ அப்படிப்பட்ட அர்த்த பஞ்சக ஞானத்தை உபதேசித்தார்கள். பிராமண சிரேஷ்டரே, பலன்களை விரும்பாமல் செய்யும் செயல்களை ஈஸ்வரனிடத்தில் அர்ப்பணம் செய்கையே ஆத்தியாத்மிகம் என்றும் ஆதி தெய்வீகம் என்றும் ஆதி பௌதீகம் என்றும் மூன்று வகைப்பட்ட சம்சார தாபங்களை போக்க வல்லதென்று ஸ்ருதியும் ஸ்மிருதியும் புராணங்களும் தெரிவிக்கின்றன. சம்சார தாபங்கள் பாபத்தினால் விளைகின்றன. அந்த பாபம் பலன்களை விரும்பாமல் செய்யப்படும் தர்மத்தினால் தொலையும். அப்பால் பக்தி யோகம் உண்டாகும். அதன் மகிமையால் அந்த சம்சார தாபங்கள் தாமே தொலையும். விரதங்களை நன்றாக அனுஷ்டித்தவரே, எந்த ஆகாராதிகளால் வியாதி உண்டாகிறதோ அப்படிப்பட்ட அபத்தியமான திரவியத்தை விடாமல் வியாதியை போக்கும் மருந்தை உபயோகப்படுத்தியும் வியாதி வளருமேயன்றி தீராது. இங்கனம் பயன்களை விரும்பிச் செய்யும் செயல்கள் எல்லாம் பிராணிகளுக்கு சம்சாரத்தை வளர்ப்பவையே ஆகும். அவற்றை ஈஸ்வரனிடத்தில் அர்ப்பணம் செய்யாமல் அவை கடைசியில் ஆத்ம நாசத்தை விளைப்பனவாம். பகவானை சந்தோஷப்படுத்தும்படியான எந்த செயல் செய்கிறோமோ அதனால்தான் பக்தி யோகமும் பரமாத்மாவை சாட்சாத்கரிப்பதற்கு ஹேதுவான ஞானமும் உண்டாக வேண்டும்.
நீ செய்யும் செயல்களை எல்லாம் என்னிடத்தில் அர்ப்பணம் செய்வாய் என்று பகவான் உபதேசித்த சிக்ஷையை உட்கொண்டு அடிக்கடி வர்ணாசிரமங்களுக்கு தகுந்த கர்மங்களை செய்து கொண்டு பகவானான கிருஷ்ணனுடைய கல்யாண குணங்களையும் அவற்றை வெளியிடுகின்ற அவனது நாமங்களையும் பக்தி யோகத்தில் விருப்பமுடையவர் வாயார் சொல்வதும் நெஞ்சால் நினைப்பதும் செய்வார்கள். பகவான் கற்பித்த சிக்ஷையின்படி கர்மங்களை செய்து அவற்றை அவனிடத்தில் அர்ப்பணம் செய்வதும் குணங்களையும் நாமங்களையும் நினைத்தல் சொல்லுதல் முதலியவைகளும் பக்தி யோகத்தை கொடுப்பனவாம். பிரணவத்துடன் வாசுதேவ பிரத்யும்ன அனிருத்த சங்கர்ஷண மூர்த்தி நாமங்கள் நான்கையும் வாயார மொழிந்து நமஸ்காரம் செய்து மந்திரமே வடிவாகப் பெற்றவனும் கர்மத்தினால் விளையக்கூடிய வேறு வடிவம் இல்லாதவனும் யஞ்ஞங்களால் பூஜிக்கப்படும் புருஷனுமாகிய பரம புருஷனை பூஜிக்கும் புருஷனே நல்ல அறிவுடையவன் ஆவான். அந்தணரே, இங்ஙனம் நான் தனது கட்டளையின்படி ஆசரித்ததைக் கண்டு கேசவன் பிரம்ம ருத்ராதிகளுக்கும் பிரபுவான பரமபுருஷன் எனக்கு தன்னிடத்தில் பக்தியையும் அதனால் விளையக்கூடிய சாட்சாத்கார ரூப ஞானத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தான். பல பெரியோரிடத்தில் பலவாறு தர்மங்களை கேட்டு உணர்ந்தவரே, பெரும் புகழுடையவரே, பகவானுடைய புகழை வெளியிடுவதான ஒரு பிரபந்தத்தை இயற்றுவீராக. அதில் அறிவுடையவர் அறிய விரும்பும் பிரயோஜனங்கள் எல்லாம் குறைவர அமைந்திருக்க வேண்டும். மூன்று வகைப்பட்ட சம்சார தாபங்களால் வருந்தின மனமுடைய மனிதர்களின் வருத்தங்கள் எல்லாம் மற்ற எந்த உபாயங்களாலும் தீராதவையாயினும் அந்த பிரபந்தத்தினால் தீர வேண்டும். இதுவே நமது வருத்தங்களை எல்லாம் தீர்க்கும், மற்ற எதனாலும் தீராது என்று பிராணிகள் அனைவரும் ஆதரிக்கும்படியான ஒரு பிரபந்தத்தை இயற்றுவீராக. ஐந்தாவது அத்தியாயம் முற்றிற்று.
சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.